வேலும் மயிலும் சேவலும் துணை. திருத்தணிகை திருப்புகழ். கூர்வேல் பழித்த விழியாலே மருட்டி முலை கோடால் அழைத்து மலரணைமீதே. கூர்வேல் பழித்த விழியாலே மருட்டி முலை கோடால் அழைத்து மலர் அணைமீதே. கோபாவிதழ் பருக மார்போடணைத்து கணை கோல் போல் சுழற்றி இடை உடைநாண. கோபாவிதழ் பருக மார்போடணைத்து கணை கோல் போல் சுழற்றி இடை உடைநாண. கார்போல் குழற்சரிய வேவாயதட்டீரு காதோலையிற்று விழ விளையாடும். கார்போல் குழற்சரிய வேவாயதட்டீரு காதோலையிற்று விழ விளையாடும். காமாமயக்கியர்களூடே கழித்து நம கானூருரை கலக மொழியாதோ. காமாமயக்கியர்களூடே கழித்து நம கானூருரை கலக மொழியாதோ. வீராணம் வெற்றி முரசோடே தவிற்றிமிலை வேதாகமத்தொலிகள் கடல் போல. வீராணம் வெற்றி முரசோடே தவிற்றிமிலை வேதாகமத்தொலிகள் கடல் போல. வீராய் முழக்கவர் சூராரிறக்க விடும் வேலா திருத்தணியில் உறைவோனே. வீராய் முழக்கவர் சூராரிறக்க விடும் வேலா திருத்தணியில் உறைவோனே. மாரோ நிறக்க நகை தாதா திருச்செவியில் மாபோதகத்தை அருள் குருநாதா. மாரோ நிறக்க நகை தாதா திருச்செவியில் மாபோதகத்தை அருள் குருநாதா. மாலோனளித்தவழி யார் மால் கழிப்ப வெகு மாலோடனைத்து மகிழ் பெருமாளே. மாலோனளித்தவழி யார் மால் கழிப்ப வெகு மாலோடனைத்து மகிழ் பெருமாளே. மாலோடனைத்து மகிழ் பெருமாளே பெருமாளே.